மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும்? நேர்மையே, உங்களுடைய நேர்மை இருக்கு இல்லையா, உங்களுடைய நேர்மைக்கு ஒரு தேர்வு வரப்போகிறது. நீங்கள் நேர்மையாக இருக்கீங்களா இல்லையா, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தேர்வு வர. உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்னு கேட்டால், மகர ராசி பொறுத்தளவுக்கு ஒரு சீக்கிரம் நீங்கள் போக வேண்டிய ஆலயம், நீங்கள் போக இருக்கக்கூடியது எந்த இடத்துக்கு போனால் எனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்கெல்லாம் இந்த மகர ராசியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்தில் நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி, வக்கரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வக்கரகதி எப்படி இருக்கும்? 12 ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? வக்கரகதி நமக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால் சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு. நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமாக இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெறிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம். சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு 3 மாதம் இருக்குது, 2 மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது அது செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படிலாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்வாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் 12 ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும்? நேர்மையே, உங்களுடைய நேர்மை இருக்கு இல்லையா, உங்களுடைய நேர்மைக்கு ஒரு தேர்வு வரப்போகிறது. நீங்கள் நேர்மையாக இருக்கீங்களா இல்லையா, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தேர்வு வரப்போகிறது. தவறாதீர்கள், நேர்மை தவறாதீர்கள், நேர்மையாக இருங்க, நேர்மை தவறாதீர்கள். மகர ராசி யாருடைய ராசி, யாருடைய வீடு? சனி பகவானுடைய சொந்த வீடு மகர ராசி, கும்பராசி. அதிலும் இந்த மகர ராசிக்கு இப்போ அந்த பாத சனி அப்படிங்கிறது விட்டு போகக்கூடிய ஒரு டைம். அது நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரக்கூடிய ஒரு டைம் தான். இந்த நேரத்தில் உங்கள் நேர்மையை தவற விட்டு கஷ்டப்படாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் விஷயம் நான் சொல்கிறது. அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். சுய தொழில் முயற்சிக்கு தடைகள். சுய தொழில் முயற்சிக்கு தடைகள். வேலை சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்குறீங்க, ஒரு லெக்சரராக இருக்கீங்க, ஒரு ப்ரொஃபஸராக இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சில கெட்ட விஷயங்கள்லாம் நீங்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். திருமணம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பாக திருமணம் பேசி முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். காதல் திருமணம் எதிர்ப்புகள் தீரும். ஸோ ஓரளவுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். வீடு விஷயங்கள் அப்படின்னு வழக்கு, வீடு வழக்கு, சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பிரச்சனை தீரும். சொந்த வீட்டுக்கு போய் நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ கவலைப்பட வேண்டாம். காது, பல்லு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் வரதுக்கான சூழ்நிலை இருக்குது. பல் சம்மந்தப்பட்டது செக் பண்ணிக்கணும், காது சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை சம்மந்தப்பட்டது, அதாவது உடம்பு வலி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, த்ரோட் பெயின், இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. என்றைக்குமே உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்னு கேட்டால் மகர ராசி பொறுத்தளவுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன். பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது சிறப்பு. பஞ்சமுக ஆஞ்சநேயருங்கிறது இன்னும் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம். இதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒன்று, குடும்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மறைந்தாலும் ஓரளவுக்கு திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்காரர்கள் சமாளிச்சிருவாங்க. அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது குடும்பத்தில். உத்திராட நட்சத்திரம் மகர ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை இருக்குது குடும்பத்தில். என்ன பண்ணுறது அப்படிங்கிறது இதில் திருவோணம் மட்டும்தான் சமாளிக்க முடியுது. ஏன்னா அந்த சமாளிக்கக்கூடிய ஒரு குணம் அவங்கக்கிட்ட இருக்குது. Because of they are well educated. கொஞ்சம் படித்ததுனால அவங்களுக்கு கொஞ்சம் பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்குன்னு அவிட்ட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம்லாம் படிக்கலையா அப்படின்னு கேட்டுறாதீங்க. அவங்களும் படிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா பலவீனப்படுத்தும். சரிங்களா? அந்த மாதிரி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்பந்தமான இடத்துல ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல நெருக்கங்கள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் திருவோண நட்சத்திரத்துக்கு நன்னா இருக்கும். அவிட்டம் மற்றும் உத்திராடத்துக்கு கொஞ்சம் தடங்கள் நிறையா இருக்குது, கவனமாக படிங்க. பெண்கள் வண்டி வாகனங்களை கவனமாக போங்க, கவனமாக வாங்க. வண்டி விஷயங்கள் எல்லாம் கவனமாக போங்க. ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க. அவசர அவசரமாக ஒரு வேலையை செய்யாதீங்க. நிதானித்து செய்யுங்க, பிளான் பண்ணுங்க, யோசித்து செய்யுங்க. ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி 10 தடவை கூட யோசிங்க, தப்பு கிடையாது. யோசித்து எந்த ஒரு விஷயமும் செய்யுங்க. அதே போல் அடுத்ததாக கடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடன் அதிகமாக இருக்கும், கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும், கொடுத்த பணம் வராது, சில விஷயங்கள்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. சொத்து தொடர்பான சில விஷயங்களும் சொத்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு சொத்து தொடர்பான சில பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நில சம்பந்தமான விஷயங்களை தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. மேரேஜ் சம்பந்தமான திருமணம் சம்பந்தப்பட்டது எல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக பேசி நல்லபடியாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் அதிகமாக இருக்கும். டிவோர்ஸ் சம்பந்தமான சில பேர் இப்போ கேஸ்லாம் பதிவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அவிட்டம் உத்திராடத்துக்கெல்லாம், திருவோணத்துக்கு அவ்வளோவா வராது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரிட் லைஃப் நல்லா இருக்கும். சில பேருக்கு செகண்ட் மேரிட் லைஃப் நல்லா இருக்கா, தேர்ட் மேரிட் லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ 1 போய் 2 போய் தேர்ட் மேரிட் லைஃப்னு இருக்குது சில பேருக்கு. வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. இதிலே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு.
ஸோ நீங்கள் போக வேண்டிய ஆலயம், நீங்கள் போக இருக்கக்கூடியது எந்த இடத்துக்கு போனால் எனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் திருவாடனை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. திருவாடனை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஊருக்கு நீங்கள் போயிட்டு அங்கே ஒரு சனீஸ்வரர் கோவில் இருக்குது. டைம் கிடைக்கும்போது அங்கே போயிட்டு வாங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயம் பால் அபிஷேகம் பண்ணுங்கள். சனி பகவானை எருமை பால் கிடைத்தால் விசேஷம். எருமை பால் அபிஷேகம் சனி பகவானுக்கு பண்ணுறது விசேஷம். எருமை தயிர் சுவாமிக்கு ரொம்ப விசேஷமானது. எருமை பால் எருமை தயிரில் சனி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அதே போல் சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து, இது கருப்பு எள்ளு, அதுக்கப்புறமா வந்து கருப்பட்டி வெல்லம்னு சொல்கிறோம் இல்லையா, வெல்லம் அல்லது கல்கண்டு ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் சுவாமிக்கு வச்சு வன்னி இலை, வில்வ இலை, கருங்குவளை மலர், மல்லிப்பூலாம் சுவாமிக்கு சாற்றி சங்கல்பம் செய்து நல்ல சிறப்பாக சுவாமிக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. முடிந்தால் அந்த நாளில் ஒரு தயிர் சாதம் கூட நைவேத்தியம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். படிப்பு சம்பந்தமான சில விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ஒரு பாட்டு பாடுறாங்க, ஒரு விஷயத்தில் இருக்காங்க, ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், இவங்கெல்லாம் இந்த மகர ராசியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நான் ஒரு மீடியாவில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சில எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், மகர ராசி பொறுத்த அளவுக்கு சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய சுய ஜாதகப்படி சனி எந்த ஸ்தானத்தில் இருக்கோ அதுக்கு தகுந்த பலன்கள் கொடுக்கும். சனி உச்சமாக இருந்தால் ஒரு பலன், சனி நீச்சமாக இருந்தால் ஒரு பலன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சனி நட்பாக இருந்தால் ஒரு பலன், சமமாக இருந்தால் ஒரு பலன். அதே போல் கிரக பார்வை அப்படிங்கிறது இருக்குது. ஒரு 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 சூரியன் ஒரு ஒரு ஸ்தானத்தில் இருக்குது, குரு ஒரு ஸ்தானத்தில் இருக்குது, சனி ஒரு ஸ்தானத்தில் இருக்குன்னு கிரகங்கள் எந்தெந்த வீட்டை பார்க்குறாங்க, எந்தெந்த ஸ்தானத்தை பார்த்து அதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்கும், குரு பார்வை யாருக்கு இருக்குது, சனி பார்வை யாருக்கு இருக்குது, இந்த மாதிரிலாம் கணக்கு இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளிச்சுட்டு இப்போ சிக்கனமாக இருந்து சமாளிச்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். சில பேருக்கு அந்த சிக்கனத்தை விட்டு அடுத்து என்னடா செய்கிறது, எப்படி பண்ணினா நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சில பேருக்கு இருக்கும். அதனால் எதுவுமே வந்து சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்து யோசித்து மகர ராசி பொறுத்தளவுக்கு நிதானித்து செய்யணும். வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். கடன் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், சில பேருக்கு பணம் கொடுத்த பணம் திரும்ப வராது. இன்னொரு 6 மாத காலம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இன்னொரு 6 மாத காலம் போயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வரக்கூடிய சனி பயிற்சியில் உங்களை பெரிய அளவில் கொண்டு வரும். இன்னும் அதிகபட்சமான ஒரு 3-4 மாதம் பிரச்சனைன்னு கூட வச்சுக்கோங்களேன். சனி விட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே செஞ்சுட்டு போகக்கூடிய சுவாமி. ஸோ அதனால் உங்களுக்கு அடுத்த விஷயங்கள் நல்லதே நடக்கும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம 12 ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள் சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது 100% உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம்.
ஒரு 80% எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்துப்போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.